வணக்கம். தமிழ் சித்தர்களோட ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருமே ஆர்வமா இருப்போம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம அப்படியே ஒரு புனிதமான செய்யுளுக்குள்ள தான் பயணம் பண்ண போறோம். அதோட மர்மம் என்ன, அதோட அழகு என்னன்னு ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சித்தர் போகர் அருளிய போகர் ஏழாயிரம் அப்படிங்கிற நூல்ல இருந்து ஒரு ஞான பாடல். பழங்கால நூல்களுக்கு விளக்கம் சொல்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரே சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கும். அதனால எங்களுக்கு தெரிஞ்சத ரொம்ப பணிவா இங்க பகிர்ந்துக்கிறோம். இப்போ அந்த ஞான பாடலோட முதல் பாதியை கேப்போமா? இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ள ஒளிக்கட்டம். அதோட ஆற்றலை உணர்ந்து பாருங்க. ஊதினால் என் வாசத்தில் அகரையாலே உழவுவார், இதழெல்லாம் திறந்து விட்டு போதினால் ஆய் சொன்ன ஏவல் கேளப்பா, பூந்து பார் நந்திக்கண்டால் யோகமாகும். அதைத் தொடர்ந்து வாதினால் பத்தான வருவத்திக்கும் வாசலையே திறவாமல் மூடிக்கொள்வர், ஏதினால் இதுக்குள்ளே வாசிமாட்டு இடத்தோடி வங்கென்றே உள்ளே வாங்கே. இந்த வார்த்தைகளோட அதிர்வுகள் நம்மள இதோட ஆழத்துக்கு கூட்டிட்டு போகட்டும். அப்போ இந்த வரிகளுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு? நாம நினைச்சுக்கிற மாதிரி இது வெறும் ஒரு கவிதை இல்ல. இது ஒரு யோகியோட முழுமையான அகப்பயணத்துக்கான ஒரு மேப் மாதிரி. ரொம்ப சுருக்கமா சொன்னா ஒரு பெரிய ஞான புதையலையே அடக்கி வச்சிருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த கொஞ்சம் வரிகளுக்குள்ள ஒரு முழுமையான யோக பாதையே அடங்கி இருக்குன்னு பாத்துக்கோங்களேன். சரி வாங்க, இந்த ஞானத்தோட ஒவ்வொரு படியா நம்ம பிரிச்சு பார்ப்போம். அந்த பயணம் எப்படி இருக்கும்னு நாம ஒன்னா சேர்ந்து புரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு அகப்பயணமா இருந்தாலும் அது எங்க ஆரம்பிக்குதுன்னா நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை அறியறதுல தான். போகரோட பாடலும் முதல்ல அதைத்தான் சொல்லுது. அந்த உயிர் சக்தியோட எழுச்சி அதுதான் நம்ம முதல் படி. பாடல்ல வாசின்னு சொல்றாங்கல்ல, அது நாம சாதாரணமா விடுற மூச்சு காத்து இல்ல, அதுக்கும் மேல. அதுதான் உயிர் சக்தி, நம்ம உடம்பை இயக்குற அந்த பிரபஞ்ச ஆற்றல். யோக பயணத்துக்கே அடிப்படையே இந்த வாசிதான். இதை எப்படி கையாள்றதுங்கிறது தான் யோகத்தோட கலையே. இங்க போகர் சொல்ற முதல் ரெண்டு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமானது. முதல்ல தூங்கிட்டு இருக்கிற அந்த உயிர் சக்தி, அதாவது வாசிய எழுப்பணும். ரெண்டாவதா நம்ம உடம்புல இருக்கிற ஆறு முக்கியமான ஆற்றல் மையங்கள், அதாங்க ஆறு ஆதாரங்களையும் திறக்கணும். இதுதான் அந்த அகப்பயணத்துக்கு என்ட்ரன்ஸ் மாதிரி. சரி, ஆற்றலை எழுப்பியாச்சு, மையங்களையும் திறந்தாச்சு. ஆனா அடுத்து என்ன? போகர் என்ன சொல்றாருனா, இந்த பயணத்தை தனியா போக முடியாதுன்னு சொல்றாரு. இங்கதான் குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமாகுது. அது எப்படின்னு பாப்போம் வாங்க. இந்த வரிய நல்லா கவனிங்க. ஆயி சொன்ன ஏவல் கேள். இது ஒரு சாதாரண அட்வைஸ் கிடையாது, இது ஒரு கட்டளை. ஒரு யோகியோட பயணத்துல இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். குருவோட வார்த்தைக்கு முழுசா சரணடைகிறது. அப்போ இங்க குருன்னு சொல்றது யார?
போகரோட பாடல் அவரை ஆயின்னு சொல்லுது. யார் அந்த ஆயி? வேற யாரும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட மூல சக்தி ஆதிசக்தி தான் அவங்க. அந்த ஆதித்தாயோட வழிகாட்டுதலை பின்பற்றது தான் பயணத்தோட அடுத்த கட்டம். பயணத்தோட ஆரம்பத்தை பார்த்தோம், வழிகாட்டிய பார்த்தோம். இப்போ பயணத்தோட முடிவு, அதாவது அதனோட இலக்கை நோக்கி போவோம். யோகம் எப்போ எப்படி முழுமையடையுது? நாம எழுப்பி வச்ச அந்த உயிர் சக்தி, அதாவது வாசிய, குருவோட வழிகாட்டுதலோட நம்ம தலை உச்சியில் இருக்கிற ஆயிரம் இதழ் தாமரை சஹஸ்ராரத்துக்கு கொண்டு போகணும். அதுதான் சிவனோட இருப்பிடம். நம்மளோட தனிப்பட்ட உணர்வு அந்த பேருணர்வு கூட கலக்கிற இடம். இங்க பாக்குறீங்கல்ல, இந்த ஒன்னாம் நம்பர், அது அந்த இறுதி நிலைய அழகா சொல்லுது. ரெண்டு ஒன்னாகிறது, ஜீவாத்மா பரமாத்மா கூட ஒன்னா சேர்றது, வேறுபாடெல்லாம் மறைஞ்சு முழுமை மட்டுமே இருக்கிற அந்த உன்னதமான நிலை. இதுதான் யோகத்தோட நிறைவு. இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் இப்போ ஒன்னா சேர்த்து பார்ப்போம் வாங்க. அப்பதான் போகர் எப்படி இவ்ளோ பெரிய ஞானத்தை இந்த ஒரே பாடல்ல சுருக்கி கொடுத்திருக்காருன்னு நமக்கு தெளிவா புரியும். ஆக மொத்தத்துல இந்த அகப்பயணத்தோட பாதை இதுதான். ஒன்னு, வாசிய எழுப்புங்க. ரெண்டு, ஆறு ஆதாரங்களையும் திறங்க. மூணு, குருவா இருக்கிற ஆதிசக்தியோட கட்டளைக்கு கீழ்ப்படிங்க. நாலு, அந்த சக்திய சகசிராரத்துல சிவன் கூட ஒன்னாக்குங்க. இதுதான் போகர் காட்டுற முழுமையான யோக பாதை. பாத்தீங்களா, இந்த விளக்கம் எல்லாமே போகரோட ஞானத்துக்கு ஒரு சின்ன அறிமுகம்தான். உங்களுக்கு தகவல் கொடுக்கறத விட உங்களுக்குள்ள ஒரு தேடலை தூண்டுறதான் எங்களோட நோக்கம். இப்போ கேள்வி உங்களுக்கு தான். உங்களோட அக யாத்திரை எங்க எப்போ தொடங்க போகுது? யோசிச்சு பாருங்க. வாழ்க வளமுடன்.